உங்கள் வணிகத்திற்கு உதவி தேவைப்படுகிறதா? எங்களிடம் தீர்வுகள் இருக்கின்றன. கணக்கியல், வரி விதிப்பு, ஊதிய நிர்வாகம் உள்ளிட்ட சேவைகள் உங்கள் வாழ்க்கையை எளிதாக்கும். வணிக ஆலோசனை முதல் நிறுவன கலைப்பு வரை அனைத்தையும் நாங்கள் கையாள்கிறோம். இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். PR accounting and controlling. தொடர்புகளுக்கு 0762 000 483. சுவிட்சர்லாந்தின் பிரிக் மற்றும் இத்தாலியின் டோமோடோசோலா ஆகியவற்றை இணைக்கும் சிம்லான் ரயில்வே சுரங்கப்பாதையில் பெரிய பராமரிப்பு பணிகள் அடுத்த பல ஆண்டுகளில் ரயில் சேவைகளில் இடையூறுகளை ஏற்படுத்தும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2025 முதல் 2028 வரை ஒவ்வொரு ஆண்டும் 6 மாத கட்டங்களாக பழுதுபார்க்கும் பணிகள் மேற்கொள்ளப்படும் என்று SBB அறிவித்தது. சுவிட்சர்லாந்துக்கும் இத்தாலிக்கும் இடையில் குறைந்தபட்ச அளவிலான ரயில் சேவை இன்னும் இருப்பதை உறுதி செய்வதற்காக அருகிலுள்ள சுரங்கப்பாதைகளில் உள்ள பிற கட்டுமான திட்டங்களிலும் மாற்றங்கள் செய்யப்படும் என்று SBB தெரிவித்துள்ளது. பழுதுபார்க்கும் பணிகளின் முதற்கட்டமானது பிப்ரவரி 3 முதல் ஜூலை 27, 2025 வரை இடம்பெறும். இந்த நேரத்தில் ரயில் அட்டவணைகளில் மாற்றங்கள் இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிம்லான் சுரங்கப்பாதை வழியாக சுவிட்சர்லாந்து மற்றும் இத்தாலிக்கிடையே பயணிக்கும் பயணிகள் இந்த காலகட்டங்களில் சாத்தியமான தாமதங்கள் மற்றும் குறைந்த ரயில் கிடைக்கும் தன்மைக்கு திட்டமிட வேண்டும். பயணிகள் தகவல் அறிந்தவர்களாக இருக்க உதவும் வகையில் SBB வழக்கமான புதுப்பிப்புகள் மற்றும் கால அட்டவணைகளை வழங்கும். இரு நாடுகளுக்கும் இடையே ஒரு முக்கியமான இணைப்பாக செயல்படும் ரயில்வே சுரங்கப்பாதையின் நீண்ட கால பாதுகாப்பு மற்றும் நம்பகத்தன்மையை உறுதி செய்ய பராமரிப்பு அவசியம்.